பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான இந்த ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பயன் இருக்கு, என்னென்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விடயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான தனித்தனி ராசி பலன்கள்ல முதல்ல நம்ம ஜோதிட ஆலோசகர் நம்ம bharathisridhar அம்மாட்டேருந்தே தொடங்கலாம். அம்மா, மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
ஆம், ஐயா சொல்லும்போது சொன்னார், காலத்தத்துவ புருஷத்தின்படி லாபத்தில் வருதுன்னு. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு லாபத்தில் ராகு பகவான் வரார். அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தில் வந்து கேது பகவான் வரார். ஸோ இந்த எப்போவுமே நம்ம வந்து வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து பயன்படுத்திக்கணும். எல்லாருக்குமே எல்லா நேரத்துலேயும் வாய்ப்புகள் வருவதில்லை. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ இவங்களுக்கு ஒரு ஏழரை சனியில் லாபத்தில் வந்து ராகு பகவான் வரும்பொழுது நிறைய வேலை மாற்றங்கள், ஒரு எலிவேஷன் இன் லைஃப், வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, திருமண யோகம், இல்லை குழந்தை பாக்கியம், இது எல்லாத்திற்குமே நல்ல காலம் வந்து கனிந்து வரும் பொழுது அதை வந்து அவங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு வேலை மாற்றம் வருது, இந்த வேலை எடுத்துக்கலாமா வேண்டாமாங்கிறது அவங்க தனிப்பட்ட அவங்க ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட காமிச்சு அவங்களோட தசாபுக்தி நல்லா இருந்தது, கோச்சாரம் நல்லா இருக்குது, தசாபுக்தி நல்லா இருந்தால் அது அவங்களுக்கு கரெக்டாக பழ பழம் நழுவி பாலில் விழுந்த கதை தான். அதனால் அவங்க தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாம் இடத்தில் இந்த கேது பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சூரியன் வீட்டில் கேது வரும்பொழுது அது பகை வீடு தான். ஸோ புதுசாக வந்து ஒரு கர்ப்பம் ஆறாங்க, இல்லை ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் மூலமாக இருக்காங்க, அதிலெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு அபார்ஷன்ஸ் ஆகிறதுக்கு, இல்லை ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டில் ஏதாவது குழந்தைகள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வளர்ந்த குழந்தைங்க இருக்காங்க, இவங்க குழந்தைங்களெல்லாம் கொண்டு போய் ஹாஸ்டலில் விடுறாங்கன்னா கண்டிப்பாக இவர் சொன்னார் தீய பழக்கங்களுக்கு அடிமையாவது அப்படிங்கிறது. அதனால் உங்கள் குழந்தைங்கள உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. நல்ல பெரிய யூனிவர்சிட்டி வெளிநாடு தான் போய் படிக்கணும்லாம் இல்லை, நம்ம ஊரில் சாதாரண காலேஜில் படித்தா கூட அந்த பசங்க நல்லா வருவாங்க. ஸோ கொஞ்சம் நம்ம வந்து எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப நமக்கு சாதகமாக இல்லை சில விஷயங்களைங்கும்போது பொம்பளை பசங்கள்லாம் நம்ம ஊர்லேயே இருந்து படிக்கிறது பெட்டர்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதனால் மேஷராசிக்காரர்கள் உங்கள் குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நல்லா அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம். அதனால் நல்ல தாராளமாக உங்களுடைய வெளிநாடு ப பிரயாணங்கள், வெளியூரில் போய் வேலை செய்கிறது, இந்த மாதிரியான அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குது. பரிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது மேஷராசிக்காரர்கள் வந்து இருக்கக்கூடிய இந்த சனி, ராகு, கேது, அப்புறம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி, இது எல்லாத்தையும் சேர்ந்து பார்க்கும்பொழுது அறுபடை வீடு முருகனை போய் வணங்கலாம். ஒவ்வொரு சஷ்டியிலையும் நீங்கள் முருகனுக்கு விரதம் இருந்து பண்ணாலே நவகிரகங்களினுடைய தோஷங்கள் குறையும்.
நன்றிங்கம்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. கண்டிப்பா மேசராசிக்காரர்களுக்கு அம்மா சொன்னதுலேருந்து உங்களுக்கு ஒரு எப்படி போகணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். அம்மா அவர்களை தொடர்ந்து நம்ம ஜோதிட சுடர் திரு எம் எஸ் ராமலிங்கம் ஐயா அவர்கள்ட்ட மேசம் மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஐயா.
மேசராசிக்காரங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அபரிமிதமான லாபங்களை நோக்கிய பயணம் உண்டு. இதில் இன்னும் சொல்லப்போனால் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, பெரிய சம்பளம் கிடைக்கல, நிறைய ஒர்க் பண்ணுற சார் எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல, இப்படிப்பட்ட நிலைகளில் மனக்கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதார அபிவிருத்தி முன்னேற்றங்கள் இதெல்லாம் நிறைய இருக்குது. இதில் இன்னும் சொல்லப்போனால் பயணங்கள் செய்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, நிறைய ட்ராவல் பண்ணுறவங்க, இல்லை ட்ராவல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை வெளிநாடுகளுக்கு செல்ல காத்திருக்கவங்க, படிப்புக்காக, தொழிலுக்காக, இப்படி எந்த நோக்கத்தில் மேசராசி பிள்ளைகள் இருந்தாலும் அவர்களுடைய திட்டங்கள் நிறைவேறுவதற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிகளில் குறிப்பிட்ட ராகு பகவான் பதினோராம் இடத்திற்கு காலபுருஷனுக்கு பதினொன்றில் வந்து உட்கார்றதுனால அது இயல்பாகவே அவளுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த ராகுவை பொறுத்தளவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. அதனால தான் சொல்லுவாங்க ராகுவை போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போ ராகு பகவான் கும்பத்தில் அமர்ந்து கொண்டு எந்த லக்னம், எந்த சஞ்சாரம், எந்த தசாபுக்திகள் நடந்து கொண்டிருந்தாலும் இப்போ இந்த காலகட்டத்தில் குருவும் பெயர்ந்த காரணத்தினால உறுதியாக இந்த ரொம்ப நாளாக குழந்தை பலன் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அற்புதமான பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடிய கர்ப்பவதி ஸ்தானங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். இந்த நாடி ஜோசியம் படிக்கிறவங்களுக்கு தெரியும், குரு பகவான் எங்கிருந்தாவது ராகுவோடு தொடர்பு கொள்ளுகிற போது அந்த பெண்மணி கர்ப்பவதியாகக்கூடிய சான்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதில் இந்த மேசராசிக்காரங்களுக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் ராகு அமர்வது பிள்ளை பேறு பெற்றுக் கொள்ளக்கூடிய அற்புதங்கள் இதில் நிகழும். இதே இப்போ கேது பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்துல, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து அமர்கிறார். கட்டாயமாக சொந்த ஊர் பக்கம் போனீங்கன்னா குலதெய்வ வழிபாடு கட்டாயமாக பண்ணிக்கோங்க. வீட்டில் பெண்கள் விளக்கேற்றி சாமி கும்பிடுறதை கட்டாய பழக்கமாக்கி கொள்ளுங்கள். கொஞ்சம் ஒழுக்கமான வாழ்க்கையை நோக்கிய பயணத்தை நீங்கள் எல்லோரும் கையில் வைத்து கொண்டால் மகிழ்ச்சிக்கு குறைபாடுகளே இருக்காது. ஞான மார்க்கம் என்று சொல்லக்கூடிய அறிவின் முதிர்ச்சி என்று சொல்லக்கூடியதெல்லாம் நிறைய பேருக்கு வர ஆரம்பிக்கும். தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறமாக நாம் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் மாற்றிக்கலாமா, முயற்சி பண்ணலாமா இப்படிங்கிற லெவலில் சோம்பேறிகள் சுறுசுறுப்பாவதும் கெட்டவர்கள் நல்லவராக மாற்று மாறுவதற்கு முயற்சி பண்ணுறதும் இப்படிப்பட்ட ஞான சிந்தனைகளை எல்லாம் இந்த கேது பகவான் கொடுக்க ஆரம்பிப்பார். அதே போல் கேது பகவானை பொறுத்தளவு முயற்சி பண்ணால் குறுக்க வந்து நிற்குவார், அது ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் இந்த கேது ஐந்தாம் இடத்தில் இருப்பது உயர்கல்விக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ரொம்ப சாணக்கியத்தனமாக, சாதுரியமாக, சோம்பேறித்தனம் இல்லாமல் ஒரு அப்ளிகேஷன் பத்தாம் தேதி போடணும்னா ஒன்றாம் தேதியே போட்டுறணும். அந்த ஒன்பதாம் தேதி போட்டுக்கலாம், பத்தாம் தேதி போட்டுக்கலான் இருந்தால் உங்களுக்கு அன்னைக்கு பார்த்து நெட்டு வேலை செய்யாமல் போயிடும். இப்படிப்பட்ட சிக்கல் பிக்கல்ல மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இதையெல்லாம் கொஞ்சம் கண்கூடாக பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது மேசத்தில் பிறந்தவர்களுக்கு என்னை பொறுத்தளவு தனிப்பட்ட கருத்தாக இதுவரை இருந்த போன வருடத்தை விட இந்த வருடம் சிறப்பு அப்படிங்கிறதான் உண்மை.
நன்றிங்க ஐயா. கண்ட முன்கூட்டியே திட்டமிட்டா நிச்சயமா வெற்றி கிட்டும் அப்படின்னு ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஐயா அவர்களை தொடர்ந்து நம்முடைய உதாரண ஜோதிடர் திரு பீமராஜா ஐயா அவர்கள். ஐயா நீங்க சொல்லுங்க, மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
மேஷராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராகு வந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு வரார் அப்படின்றத பார்த்தோம். அப்போ உங்களுக்கு வந்து நிறைய லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்கணும், நிறைய ஆதாயத்தை உங்களுக்கு வந்து கொட்டி கொடுக்கணும். அந்த கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சைக்கிட்டு தரும்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட பலன் கிடைக்கும். ஆனால் எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஏழரை சனி ஆரம்பம். சனி வந்து விரய சனியாக பன்னிரெண்டாம் பாவத்திற்கு வருகின்றார். குரு வந்து தனகாரகன், உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி. அவர் வந்து மூன்றாம் இடத்திற்கு போயிட்டு மறையிறார். அவரும் பலன் தர முடியாது. அப்போ எப்படி பலன் இந்த ராகு வந்து உங்களுக்கு தருவார் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு ராகு வரும்போது கேது வந்து ஐந்தாம் இடத்திற்கு வர்றார். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது ஒருவருடைய இயற்கையான அறிவு, பிறவியிலேயே வரக்கூடிய ஒரு ஆற்றல், தனித்திறமை. இதுதான் உங்களுக்கு பலனை தரும். நீங்கள் படிக்கிறதா இருந்தால் என்ன பண்ணணும்னு கேட்கும்போது, இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமில் என்ன கேள்வியெல்லாம் வந்தது, எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணாங்க, தேர்வு எப்படி நடந்தது, நிறைய ஆசிரியர்கிட்ட கேட்கறது, மாணவர்கள்ட்ட சீனியர்ஸ்கிட்ட கேட்கறது, அந்த விஷயம்லாம் இப்போ எடுபடாது. நீங்களாகவே யூகிக்கணும், கெஸ் பண்ணணும், இதுதான் நடக்கும், நம்ம இப்படி தான் படிக்கணும், இப்படித்தான் எழுதணும், இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுடைய சுய சிந்தனை மட்டுமே உங்களை வெற்றியாளராக மாற்றும். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல கேது வரும்போது அது சூரியனுடைய வீடாக இருக்கிறது. அப்போ வந்து நீங்கள் என்னென்னா உள்முகமாக தேடுதலை வைத்து கொண்டு இருக்கணும். அப்படி தேடி நீங்கள் கண்டறிந்து இதான் நம்ம பாதை, இதான் நம்ம வழி அப்படின்னு சொல்லி பயணப்படும் போது மிகச்சிறந்த லாப ஆதாய பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் பதினோராம் இடத்திற்கு ராகு வரும்போது இந்த சுய முயற்சி எதுவுமே பண்ணாமல் நமக்கு அதிர்ஷ்டம் ஏதாவது இருந்துருமா, யாராவது சொல்லி கொடுத்துருவாங்களா, ஹெல்ப் ஹெல்ப் கிடைக்குமா, பூர்வீக சொத்து வருமா, திருமணத்தின் மூலமாக மனைவி மூலமாக சொத்து வருமா, இப்படிலாம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது விரய சனியும் மூன்றாம் இட குருவும் தான் வேலை செய்கிற பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுடைய அந்த உள் உள்சா உள்முகமாக இருக்கக்கூடிய அந்த தேடுதல், உங்களுடைய சுயமான ஒரு சிந்தனை, சுயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தனித்திறமையை நீங்கள் வளர்த்தெடுத்து வெளியிலே கொண்டு வந்து அதன் மூலமாக பலனடையக்கூடிய காலமாக இந்த ராகுகேது பயிற்சி காலம் இருக்கும்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. கண்டிப்பா மேசராசிக்காரர்களுக்கு நீங்க சொன்னதின் மூலமாக ஏதேனும் ஒரு வழி கிடைத்திருக்க கூடுன்னு நம்புறோம். ஐயா அவர்களை தொடர்ந்து விஞ்ஞான ஜோதிடர் திரு ஆம்பூர் velmurugan அவர்கள். ஐயா நீங்க சொல்லுங்க, மேசராசிக்காரர்களுக்கு பொதுவா எப்படி இருக்குன்னு.
இந்த மேசராசிக்காரங்களுக்கு இப்போ பார்க்கும் பொழுது ராகு பகவான் வந்து பதினோராம் இடத்துக்கு வரார், கேது வந்து ஐந்து. மேசராசிக்காரர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த காலம் வந்து ஏழரை சனி த தொடங்கியிருக்கிற காலம். இந்த ஏழரை சனி தொடங்கியிருக்கிற காலம் எல்லாமே பிரச்சனைக்குள்ளாகும். இருக்கிற பொருளாதார நிலையிலிருந்து உடல் பாதிப்புகள், நண்பர்கள் உறவினர் சுற்றத்தால் ஏமாற்றம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு நெகட்டிவ் ப்ரெடிக்ஷன் இருக்கும் பொழுது பதினோராம் இடத்துல ராகு பகவான் வரார். இவ்வளோ நாள் பதினோரு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தது. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கணும். எப்படின்னா, சனி பகவான் நமக்கு கெடுதலை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்மையை ராகு பகவான் கொடுத்துருவார். பொருளாதார நிலையில் நமக்கு பிரச்சனைகள், நம்ம முதலீடு போட்டால் அது போயிடும். ஆனால் நமக்கு வர வேண்டிய வருமானம் நல்லா வந்துட்டுருக்கும். நம்மளுடைய நீண்ட நாள் முயற்சிகள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் இப்போ வந்து ரொம்ப எப்படி நமக்கு ஒரு பக்கம் அதிர்ஷ்டமோ அந்த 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 அதே போல் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டிய காலம். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பதினொன்றில் ராகு இருக்குது, நம்ம தொட்டதெல்லாம் பொண்ணாகும், பணம் வந்து ப அப்படியே கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதலீடு போடுவாங்க. பிஸ்னஸில் முதலீடு போடுறது இந்த மாதிரி அதெல்லாம் தவிர்த்துட்டு தனக்கு என்ன வருமானம் இருக்கோ அதை வந்து பெருக்கிறதுக்கான வழியை மட்டுமே பார்க்கலாமே தவிர, இல்லை இப்போ பிஸ்னஸில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இப்போ இருக்கிற பிஸ்னஸ்லேயும் நல்ல வருமானம் வரும்னு சொல்லலாமே தவிர புதலீ புதிய முதலீடு போடுறது இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும். அவங்க போடுற முதலீடு எல்லாமே சொத்து மேலே தான் இருக்கணும். அப்படி இருந்தால் ஒரு வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப அனுகூலமாக இருக்கும். அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது, திருமணம் ஆயிருந்தால் குழந்தை பா குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளால் பிரச்சனைகள் வரும், பூர்வீக சொத்துனால பிரச்சனை வரும், லவ் பண்ணிட்டு இருந்தால் அந்த லவ்வில் ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இருப்பினும் அவங்களுக்கு திசா புத்திகள் ஓரளவுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. இல்லைன்னா எந்த விஷயத்திலுமே இனி கொஞ்சம் அவங்க கவனமாக பொருளாதார நிலையை விட்டுருங்க. பொருளாதார நிலையில் அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் அடுத்த வருடம் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் அவங்களுக்கு சமாளிக்கக்கூடிய திறமை கிடைச்சிரும். ஆனால் மற்ற விஷயங்களில் எதுலையுமே ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காமல் எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், எந்த விஷயத்துலையுமே விழிப்புணர்வோடு செயல்படுறதும், மற்றவங்களை நம்பி ஏமாறாமல் இருக்கிறதும் கொஞ்சம் அவங்களுக்கு தேவையான விஷயமா இந்த காலகட்டத்தில் இருக்குது. இப்போது இந்த மேசராசிக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கிழமையில கிழக்கே போகும் ரயில் படத்தை வந்து பார்க்கணும், ஃபுல்லாக ஃபுல்லாக பார்க்கணும். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமையில காக்கி சட்டை படத்தை பார்க்கணும். இந்த ரெண்டு படத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த மேசராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய தடைகள் குறைஞ்சி அவங்களுடைய பாசிட்டிவ்ஸ் இன்க்ரீஸ் ஆயிரும்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா உண்மையிலே விஞ்ஞான ஜோதிடர் அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில சொன்னீங்க. நிச்சயமா மேசராசிக்காரர்கள் நீங்க யார் சொன்ன பரிகாரங்களை செய்ய முடியுமோ முடியாதுன்னு தெரியல, கண்டிப்பா நம்முடைய ஆம்பூர் velmurugan சார் சொன்ன பரிகாரத்தை செய்வீர்கள் அப்படின்னு நம்புறேன். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ராகு கேது பயிற்சி நல்லது நடக்கணும் அப்படின்னா இவங்க சொன்னதெல்லாம் கேட்டீங்கன்னா நிச்சயமா வெற்றி கிட்டும்.